உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, idli dosa பொங்கலுக்கு நம்ம சட்னி, தக்காளி சட்னி, பூண்டு சட்னி வைப்போம். அதுபோல் வித்தியாசமாக நம்ம கொள்ளுல சட்னி வைக்கிறோம். இந்த சட்னி வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த கொள்ளு சட்னி வீசிங் இருக்கிறவங்களுக்கு, உடம்பு கனமாக இருக்கிறவங்களுக்கு அப்படியே அந்த உடம்பை டைட்டாக வச்சுக்கும். அந்த பார்த்தீங்கன்னா வீசிங் வர்றவங்களாம் இதை சாப்பிட்லாம். சர்க்கரை நோய் இருக்கிறவங்களாம் இதை வந்து சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கொள்ளு ஒரு 50 கிராம் எடுத்து இதை நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். இதை எடுத்து இப்படி கையில் பார்த்தீங்கன்னாவே அதில் தூசி, இதில் பார்த்தீங்கன்னா சொத்தையானது, அதே போல் கருப்பு கருப்பாக ஏதாவது கல் தூசி எல்லாம் இருக்கும். அதுக்காக இந்த கொள்ளை நம்ம சுத்தம் பண்ணிக்கணும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிறோம். இதுக்கு ஒரு சின்ன அளவு, அதாவது அரை நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துக்கிறோம். 4 பச்சை மிளகாய், நல்ல காரமான மிளகாயாக இருக்கணும். அதே போல் ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கிறோம். இது போல் ஒரு கண்டு அந்த பூண்டு அப்படியே ஒரு கண்டு அப்படியே எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து கொத்தமல்லி தழை ஒரு கொத்து கொத்தமல்லி தழை எடுத்துக்கிறோம். அது கூட பார்த்திங்கன்னா நம்ம இந்த கொள்ளை, இந்த 50 கிராம் கொள்ளையும் தண்ணியில் ஒரு கிண்ணம் அகலமான பாத்திரத்தில் தண்ணியில் கொட்டி இதை சுத்தமாக அலசி அதை சுத்தம் பண்ணி எடுக்கணும். இதை கொட்டும் போதே அதில் பார்த்திங்கன்னா அந்த சொத்தையாக இருக்கிறது, பூச்சியாக இருக்கிறது, இந்த கொள்ளெல்லாம் மிதந்துடும். இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கருப்பு கருப்பாக மண், அதே போல் பார்த்திங்கன்னா தூசி எல்லாம் இருக்கும். அந்த சாக்கோட சணல்லாம் அதில் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து சுத்தமாக இதை களைஞ்சி விட்டு அந்த தண்ணியை வடிகட்டி, இல்லைன்னா தண்ணியில் களைஞ்சி அரிசி களையிற மாதிரி களைஞ்சி நம்ம இதை வந்து அப்படியே எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி களைஞ்சி அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதை எடுத்துங்க. எடுத்துகிட்டு சுத்தமாக அதை வந்து சுத்தமான நல்ல கொள்ளுவாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து ஒரு கிண்ணத்தில் தனியாக அதை வச்சுருங்க. இது மாதிரி சுத்தம் பண்ணி தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுங்க. இது மாதிரி வடிகட்டி எடுத்து வச்ச பிறகு இது கூட பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் எடுத்து வச்சுருக்க ஒரு அரை மூடி தேங்காயை ஒரு கால் மூடி அளவுக்கு துருவி எடுத்துங்க. இந்த மாதிரி துருவிடணும். பூவாக துருவி எடுத்துக்கணும் தேங்காயை. இந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்னிக்கு நல்லா திக்காகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக நம்ம அதுக்கு தேங்காய் பயன்படுத்திக்கிறோம். நம்ம அடுப்பை பற்ற வச்சு அதில் ஒரு இரும்பு கடாய் வைங்க. நல்லா அதை வந்து பார்த்திங்கன்னா வதக்கிற அளவுக்குள்ள இரும்பு கடாய் வச்சு அதில் ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. நல்லெண்ணெய் விட்ட பிறகு இந்த எண்ணெய் சூடு வந்தோடனே நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க கொள்ளு அதை அப்படியே அதை எடுத்து அந்த எண்ணெயில் போட்டுருங்க. எண்ணெயில் போட்டோன்னா அது கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிறதுனால கொஞ்சம் வெடிக்கும், பொடு பொடுன்னு தெறிக்கும் அந்த எண்ணெய். கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். கொஞ்சம் மீடியமாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி வச்சு அதை நல்லா வதக்கி விடுங்க. அந்த கொள்ளை நல்லா வதக்கி விடணும், பொரிச்சிடக்கூடாது, வதக்கி விடணும்.
இந்த மாதிரி வதக்கி விட்ட பிறகு இதில் நம்ம அந்த இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சியை நம்ம சின்ன சின்னதாக தோல் சீவி வச்சுருக்கோம், அந்த இஞ்சியை போட்டுக்கோங்க. அதே போல் மிளகாய், பச்சை மிளகாய் வந்து நல்லா காரமான மிளகாயை போடுங்க. இந்த மாதிரி மிளகாய் காரம் இல்லாமல் இருக்கும். அதை அப்படியே நம்ம காம்பை நீக்கிட்டு போட்டுக்கிறோம். இந்த மாதிரி மிளகாய் போடுறப்ப வெடிக்கும், சில நேரத்தில் வெடித்து தெறிக்கும், கவனமாக பண்ணணும். இப்போ அதில் இந்த ஒரு கொத்து கொத்தமல்லி தழை, அந்த ஒரு அரை நெல்லிக்காய் அளவு புளி, இதெல்லாம் சேர்த்து இதை நல்லா வதக்குங்க. இந்த எண்ணெயிலே வதக்கணும், தண்ணி ஊற்றிடக்கூடாது. இது மாதிரி நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கணும். இந்த மிளகாய் மட்டும் கவனமாக இருக்கணும், சில நேரத்தில் பட்டுன்னு வெடித்து தெரிச்சிடும். இந்த பச்சை மிளகாய் நல்லா இது மாதிரி இருக்கும், அதனால் கவனமாக வதக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு அப்படியே உடச்சி தோலோடய சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கிட்டு வாங்க. இது வதக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். இதில் நம்ம தக்காளி பழம் சேர்க்கலை, வெங்காயம் வந்து வதக்கிறதுக்கு வெங்காயமெல்லாம் சேர்க்கலை. நம்ம வந்து இதில் வந்து அந்த கொள்ளு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, புளி இதுதான் சேர்க்குறோம். சேர்த்து இது மாதிரி இதை நல்லா வந்து வதக்கி விட்டுறணும். நல்லா அதில் வந்து பச்சை வாசமெல்லாம் போயிடணும். நல்லா அந்த மிளகாயும் வெந்து போயிடணும். இந்த மாதிரி மிளகாய் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், ஆனால் பார்த்திங்கன்னா உள்ளே உரப்பே இருக்காது. அதனால் காரமான மிளகாய் போட்டிங்கன்னா தான் இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம துருவின தேங்காய், அந்த கால் மூடி தேங்காயும் சேர்த்து நல்லா இதை வதக்குறோம். தேங்காயும் நல்லா இது மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குனிங்கன்னா உங்களுக்கு அப்படியே தீஞ்சு போயிடும், அந்த சட்னியோட டேஸ்ட் வராது. இந்த கொள்ளு சட்னி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீசிங் இருக்காது, மூச்சு திணறல் மாதிரி இருக்கும், வீசிங் இருக்கும். அதே போல் ஆஸ்துமா இருக்கிறவங்க, அதே சளி ட்ரபிள் இருக்கிறவங்க, அதே அந்த கபம் உடம்புக்காரவங்க, இதெல்லாம் வந்து அவங்க சாப்பிட்லாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் தூள் சேர்த்து இதை நீங்கள் நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டே வரணும். நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா இப்போ வாசமாக நல்லாயிருக்கும். அதே போல் இந்த சட்னி அவ்வளோ ஹெல்த்தானது. இப்போ நல்லா ஆற விட்ட பிறகு அந்த சூட்டில் அந்த சட்டியிலேருந்து நல்லா சூடெல்லாம் ஆறி போயிடணும். ஆறி போன பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துங்க. மிக்சி ஜாரில் இந்த கொள்ளை அப்படியே சேர்த்துங்க. மிக்சி ஜாரில் இந்த கொள்ளை அப்படியே சேர்த்துடணும். சூட்டோடு சேர்க்கக்கூடாது. நல்லா ஆற விட்டு சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு இந்த சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூட்டோடு சேர்த்திங்கன்னா மிக்சி ஜார் வந்து பார்த்திங்கன்னா அது பழுதாகி போயிடும். அதனால் உங்களுக்கு நல்லா ஆறின பிறகு சேர்த்து இதில் நம்ம இப்போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. இந்த சட்னிக்கு தேவையான உப்பு நம்ம போடலை, அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து இந்த சட்னி பதத்துக்கு இதை அரைக்கணுங்கிறதுக்காக முதல்ல ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துங்க.
தண்ணியை சேர்த்து இதை நல்லா ஃபைனாக அரைங்க. முதல் ஓட்டில் பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்கள் அரைக்கணும்னா இப்படி தான் இருக்கும். இதில் அது கொஞ்சம் தண்ணியை சேர்த்து இதை மிக்சி ஜாரில் ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்து உள்ளே விட்ருங்க. நல்லா மட்டமாக அந்த பிளேடுக்குள்ளே விட்டுறணும். இந்த மாதிரி ஒத்து விட்டுறணும். இதை எடுத்து இது மாதிரி எடுத்து விட்டுறணும். நல்லா உள் பக்கத்தில் எடுத்து விட்ருங்க. இல்லைன்னா அதை அரைப்படாமல் அந்த ஓரத்தில் அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி எடுத்து விட்டு இதை நல்லா இப்போ நல்லா அரைச்சிங்கன்னா நல்லா சட்னியாக உங்களுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இந்த மாதிரி வந்துடும். இப்போ அற்புதமாக நமக்கு சட்னி, கொள்ளு சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி கொள்ளு சட்னியை அரைச்ச உடனே எடுத்து மிக்சி ஜார்லேருந்து வேறு கிண்ணத்துக்கு மாற்றிடணும். அதுக்கு கொஞ்சம் அதில் தண்ணி ஊற்றி அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி ஊற்றி நல்லா அதை மிக்ஸ் பண்ணி சட்னி பதத்துக்கு எடுத்துக்கணும். துவையல் மாதிரி இல்லாமல், கெட்டியாக இல்லாமல் சட்னி பதத்துக்கு அந்த கிண்ணத்துக்கு எடுத்துங்க. இப்போ அதை அப்படியே கிண்ணத்துக்கு இது மாதிரி மாற்றிடுங்க. இப்போ அருமையாக நமக்கு கொள்ளு சட்னி வதக்கி எடுத்து வச்சுட்டோம். வதக்கி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு கருவேப்பிள்ளை தாளிப்புக்கு ஒரு கொத்து கருவேப்பிள்ளை, 2 காய்ந்த மிளகாய் உடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு மீடியம் சைஸ் சின்ன வெங்காயம் வெட்டி எடுத்து வச்சுங்க. இது கூட பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் கடுகும் உளுந்தும் கலந்தது எடுத்து வச்சுங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு அதில் இந்த கடாயை வச்சுருங்க. நம்ம வதக்கின கடாயை இதில் வச்சுக்கலாம். இந்த கடாயை இரும்பு கடாயை அடுப்பில் வச்சு இதில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் நல்லா சூடு வந்தோடனே இது கூட வந்து நம்ம கடுகு போட்டுக்கிறோம். அந்த 1 டேபிள் ஸ்பூன் கடுகை போட்டுடுறோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்த பிறகு தான் நம்ம தாளிப்பு சேர்த்து அந்த சட்னியில் சேர்க்கணும். இப்போ கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்சால் தான் அந்த சட்னியோட ஃப்ளேவர் நமக்கு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதே டைமில் சட்னியாக வந்து நமக்கு அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் கடுகு பொரியறதுக்கு முன்னாடி தாளிப்பு சேர்த்து போட்டுறாதீங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வெடிக்கணும். வெடித்த பிறகு வெங்காயம் போட்டுங்க. இப்போ வெடிச்சாச்சு. நல்லா கடுகு வெடித்த பிறகு வெங்காயம் போட்டுக்கிறோம். அது கூட காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதை நல்லா வதக்கி விட்ட பிறகு இது கூட கருவேப்பிலை, நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். அந்த கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை ஒரு கொத்து கருவேப்பிலையை அப்படியே சேர்த்துங்க. சேர்த்து இந்த கருவேப்பிலையும் நல்லா இது மாதிரி பொரியணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு இதை அப்படியே எடுத்து அந்த சட்னியில் ஊற்றிடுங்க. அந்த சூட்டோட சட்னியில் ஊற்றணும். கொள்ளு சட்னியில் இந்த தாளிப்பை சேர்த்துருங்க. சேர்த்துட்டிங்கன்னா அப்போ நமக்கு அற்புதமாக டெலிஷியஸான வித்தியாசமான சூப்பரான கொள்ளு சட்னி, ரொம்ப ஹைலைட்டான கொள்ளு சட்னி ரெடி ஆகிடுச்சு.
இட்லி, தோசை, பொங்கல் இது போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சட்னிக்கு தேங்காய் சட்னி, கொத்தமல்லி சட்னி இது போல் நம்ம வேறு வேறு சட்னிலாம் வச்சுருப்போம். இது போல் நீங்கள் கொள்ளுல சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடிக்கடி இந்த கொள்ளு சட்னியை செஞ்சு சாப்பிடுவீங்க. இது கரெக்டான பதத்தில் புளி, உரப்பு, உப்பு எல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் டேஸ்ட் இருக்கும். இதில் எது குறைஞ்சாலும் அந்த டேஸ்ட் வரவே வராது. இப்போ அருமையான கொள்ளு சட்னி, நம்ம உடம்புக்கு ரொம்ப சத்தான ஆரோக்கியமான ரொம்ப சூப்பரான கொள்ளு சட்னி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது பார்த்திங்கன்னா சளி தொல்லை பண்ண இருக்கிறவங்களுக்கு, அதே இருமல் இருக்கிறவங்களுக்கு, அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீசிங் இருக்கிறவங்களுக்கு, உடம்புல நீர் கோத்து இருக்கிற மாதிரி கனமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கொள்ளு சட்னி சாப்பிட்லாம். அவ்வளவு உடம்பு தசையை இறுக்கமாக வச்சுக்கும். நல்லா பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடம்பு நல்லா உங்களுக்கு ஹைட்டு வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த உடம்பை பாதுகாப்பாக அதை பார்த்துக்கும். அந்த அளவுக்கு இந்த கொள்ளு சட்னி சூப்பராக இருக்கும். நம்ம கொள்ளை அடிக்கடி இந்த மாதிரி உணவில் சேர்த்துக்கிட்டே வரணும். இப்போ நம்ம தாளிப்பை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருக்கோம். இந்த மாதிரி சட்னியில் அந்த தாளிப்பை மிக்ஸ் பண்ணி விட்டு இட்லியோடு நீங்கள் அந்த சட்னியை ஊற்றி பரிமாறினீங்கன்னா அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும். வீட்டில் வர்ற விருந்தாளிங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அவங்க ஏதாவது வித்தியாசமான ஒரு சட்னியாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஹோட்டல் வச்சுருக்கீங்கன்னா அது மாதிரி சட்னி செஞ்சு வைக்கலாம். கொஞ்சம் வித்தியாசமான சட்னியாகவும் இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாகவும் ரொம்ப சத்தானதாகவும் இருக்கும். அதே போல் உங்கள் வீட்டில் தேவை அதை ரோட்டு ஓர கடைகள் இது போன்ற இடத்துக்கும் இந்த மாதிரி சட்னி கொஞ்சம் நம்ம செஞ்சு வைக்கலாம். இதுக்கு ரொம்ப அதிக அளவில் செலவாகாது. ரொம்ப சூப்பராக டெலிஷியஸான இட்லி தோசை பொங்கலுக்கு சூப்பரான இட்லி நம்ம தோசைக்கு இந்த கொள்ளு சட்னி அற்புதமான டெலிஷியஸான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி கொள்ளு சட்னி எடுத்து அந்த கருவேப்பிள்ளையோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் ஹைலைட்டாக இருக்கும். இந்த மாதிரி கொள்ளு சட்னி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி கொள்ளு சட்னி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.